அந்த பாப்பா அங்க வாப்பாங்க இங்க வந்து நின்னது கொஞ்சம் அது பார்த்துட்டு அம்மா இல்லம்மா நீ சேதார ஆகல நல்ல நீ சேதார ஆகல நல்ல புள்ள போ உட்கார பொதுவா பெண்களை அவங்க விருப்பம் இல்லாம அடுத்த வரவு கூட மேல படக்கூடாது வாழ்ந்திருக்கு குட் நைட் போர் தொழில் இப்ப வாழ ஒரு படம் தமிழ் படம் எடுக்க வேண்டும் என்று துணைக்கோ வந்தீங்களேன் அதுக்காக என்னுடைய உள்ளம் நிறைந்த பாராட்டு அதான் அங்கோஸ்ல வெல்ல கம்பியூட்டோஸை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்க வாழ்வீங்க உள்ள குஷ்பு தங்கச்சி அங்கே பப்ளிக் ஒரு அறை விட்டுது ஒருத்தன் நான் மேடையில் பேசுறேன் தங்கச்சியம் அரைஞ்சது அங்கே செருப்பா ஒரு கடிச்சிருக்கணும் தம்பி பிரபாகர் சொன்னது போல இண்டஸ்ட்ரியே அதை அமெரிக்கா எல்லாம் தமிழ் படம் எடுக்க வேண்டும் என்று துணிச்சலோடு வந்தீங்களே அதுக்காக என்னுடைய உழம் நிறைந்த பாராட்டுகள் நம்ம தமிழ்ல இருந்து பயந்து ஓடுறாங்க இப்போ வருஷத்துல இருநூறு படம் வந்தா நூத்தி ஐம்பது ப்ரொடியூசர் காணாம போயிடுறாங்க அவ்வளவுதான் பீண்ட நிலவில் என் தம்பி போஸ் மிக அற்புதமா பேசினார் ஏ டு சட் அத்தனை கருத்துக்களை நிறைவ சொன்னார் இந்த இண்டஸ்ட்ரி அப்படிதான் இருக்கு இதற்கு காரணம் குறிப்பா நான் சொல்ல விரும்பல பொதுவா பல இயக்குனர்கள் காரணம் பல நடிகர்கள் காரணம்

ஒரு படம் நடந்துகிட்டே இருக்க டிஸ்கஷன் இருக்கும் அப்படி நூத்துக்கு மேல படங்கள் எடுத்து மிகப்பெரிய வெற்றி பெற்றவர் ராமநாராயணன் முடியுமானா முடியும் வாழ்ந்து காட்டியிருக்காங்க துரை பசி எடுத்த துரை எத்தனையோ டேரக்டர் இருக்காங்க என் தம்பி மோகன்ஜி அவன் குறுகிய காலத்தில் சுறுசுறுப்பாக எடுப்பான்

அதாவது அஞ்சு குத்து எல்லாம் இறந்து ஏழு எட்டு எடுத்துக்கொள்ள நாற்பத்தஞ்சு கட்டியா இல்லை நைட்டு பன்னெண்டு மணி யோ நல்லா தானேயா பண்ண இல்ல இல்ல நீங்க நல்லா பண்ணுங்க அவர் சரியா குத்தலை அவரு சார் நான் சரியா தான் தான் குத்தினேன் இல்ல இல்ல அவரை சரியா சாகல இப்படி சொல்லி சொல்லி நாற்பத்தஞ்சு முறை குத்தனாறு ஆனா அஞ்சு டேக்கு ஆறு டேக் சும்மா தமாஷா சொன்ன தம்பி ஒரு அற்புதமான நடிகர் எனக்கு இது தாடி வச்சு பண்ணதாலே அடையாளம் தெரியல மோகனை கேட்டேன் எங்க அந்த பிரிட்ஜேன் அந்த பிரிட்ஜு இங்கதான் இருக்குது படத்தில் நாங்க பண்ணும் போது பார்த்தது அந்த தம்பிக்கு எதிர்காலம் உண்டு எப்போ அப்ப நீங்க ஓரளவுக்கு மரியாதை கிடைக்குது மக்கள் பெரிய ஹீரோவெல்லாம் பார்க்கறேன்னு இல்லை பெரிய ஹீரோக்கள் பல எல்லாம் படித்திருச்சு பல இந்த ஆறு மாசத்துல பார்த்திருக்கோம் பல படங்கள் ஆனா சின்ன படங்கள் வாழ்ந்திருக்கு குட் நைட் போர் தொழில் இப்ப வாழையின் ஒரு படம் அப்புறம் அப்படி சில படங்கள் சின்ன சின்னதா நம்முடைய தமிழ் பண்பாடு கலாச்சாரம் கிராமியம் இதை அடிப்படையாக வச்சு எடுக்கிற படங்கள் எல்லாம் வெற்றி பெறுது நம்ம மக்கள் வந்து பாக்குறாங்க அதனால இந்த சேவைகள் படம் நிச்சயமா வெற்றி பெறும் அந்த பொழுது மனசுக்கும் டைரக்டர் மனசுக்கும் நடித்த டெக்னீஷியன் அத்தனை பேருடைய மனசுக்கும் இது ஒரு பெரிய வாயுவை தரும் சேவகர் சேவை செய்பவன் இல்லாதவர்களுக்கு கொடுப்பவன் முடியாதவர்களை கைதூக்கி விடுபவன் பிரதிபலம் பார்க்காமல் இருக்கிறானே அவன் தான் சேவைக்கு அதிபர் சேவகர் ஆனா இந்த காலத்துல என்ன நடக்குது நாட்டில் கையோட்டு பெறுகிற அதிகாரிகள் எழுபது சதம் நேர்மையான அதிகாரிகள் ஒரு முப்பது சதவீதம் இல்லை இல்லாம இல்லை இருக்காங்க பல அக்கிரமணங்கள் நடக்கிறதுக்கு பல அதிகாரிகள் காரணம் அரசியல் வாதிகள் காரணம் இன்றைக்கு எடுத்ததுக்கெல்லாம் முதலமைச்சர் சொல்றோம் கள்ளக்குறிச்சி முதலமைச்சர் என்ன பண்ணார் இத்தனை போச்சு போனது தப்பு குடிச்சது தப்பு கள்ளச்சாராயம் வித்தது தப்பு யாரும் ஒத்துக்கல அந்த இலாக்கா அதிகாரிகள் ஒழுங்கா பார்த்திருந்தா நடந்திருக்காது அது எதுக்காக சாப்பிட்டோம்னா இலாக்கா முதல்வர்கிட்ட இருக்கு அதனால முதல்வரை சொல்றாங்க எல்லாத்தையும் முதல்வர் நேரடி அவர் அடிக்கடி அதிகாரிகள் மீட்டிங்கை போட்டு போதைப் பொருளை கட்டுப்படுத்துங்க கள்ளச்சாராக இருக்கக்கூடாது என்று எத்தனை மீட்டிங் போடுறார் அதாவது இது எப்படி இருக்குன்னா தாம்பரத்துக்கு போற போறதுக்காக ஒருத்தர் மவுண்ட் ரோட்ல பஸ்ல நின்னா பஸ்ஸுக்கு ஒரு பஸ் நிக்க போயிடுச்சு ரெண்டாவது பஸ் பார்க்கற நிக்காம போகுது மூணாவது பஸ் நிக்காம போகுது அவனுக்கு வெறுப்பாயிடுச்சு என்ன ஒரு பஸ் கூட நிற்க மாட்டேன் இந்த முதலமைச்சர் என்ன பண்றார் பஸ் நிக்க மாவட்டங்களில் முதலமைச்சர் என்ன பண்றார் சரி அடுத்த ஒரு பஸ் காலியா இருந்தது அது சீட்டு கிடைச்சு உட்காந்துட்டான் அவன் போறான் போகும்போது இந்த பஸ் கொஞ்சம் காலியா இருந்தால் அடுத்த ஸ்டாப் ரே நிக்குது ஏத்துக்குது பிறகு அடுத்த ஸ்டாப் ரயில் நிக்குது ஏத்துக்குது இவர் கட்டுறாங்க என்ன மதச்சார் தன்டாரு இந்த பஸ் எல்லா இடத்துலயும் நில்லு நில்லுன்னு போகுது நான் சீக்கிரம் போகணுமா தாம்புறத்துக்கு அப்படி உனக்கு ஒரு தேவைன்னா உனக்கு கிடைக்கலைன்னா குறை சொல்லுவ கிடைச்சா ஆக அப்படி சமுதாயத்தில் அதிகாரிகளை தட்டி கேட்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கணும் யாரும் இருக்கட்டும் எந்த அதிகாரி அரசியல்வாதியா இருக்கட்டும் பட்டி கேட்க உரிமை ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனிதனுக்கும் அந்த ஒழுக்கம் நெறி இருக்கணும் ஆகையேதான் இது அற்புதமா சில சமுதாய சீர்கேடுகளை சுட்டிக்காட்டி போஸ் பேசுறார் சமுதாய சீர்கேடுகள் லஞ்சம் ஊழல் அதிகாரிகள் செய்கிற தவறு அரசியல்வாதி செய்கிற தவறு அத்தனையும் ஒரு அற்புதமான படமாக இருபத்தி ஐந்து நாட்கள் எடுத்து இருக்கிறார் பாராட்டுகிறேன் உலகங்கும் போய் தொழில் முதலீட்டாளர்களை ஈர்க்கிறார் எங்க கேரளாவிலிருந்து வந்து தமிழ் படம் எடுக்கிறீங்க ரொம்ப மகிழ்ச்சி அந்த ஹீரோயினு சோனவா சானா சாணா தப்பமா ஏத்து போட கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும் கொஞ்சம் தமிழ் பேசணுமா கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும் தைரியமா பேசணும் பாருங்க அது போதும் எங்களுக்கு வந்தோம் வில்லன் அப்படிதான் வில்லன் கடைசியில் அந்த நன்றி வணக்கம் பிரமாதமா சொன்னார் அது போதும் கொஞ்ச நாள்ல நீங்க தமிழ் பேசுவீங்க கொஞ்ச நாளில் தமிழ் பேசுவீங்க நான் ஒரே ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு நான் முடிச்சுக்கிறேன் அதாவது ஒரு போன மாதம் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்தது அதில் ஒரு பாட்டு டான்ஸ் பண்ணிடுறது ஒரு பாப்பா தங்கச்சி நல்லா பண்ணிடுறது அழகாக அது கொஞ்சம் வெள்ளி மாதிரி கிளாமர் சாங் அது என்ன பஞ்சாபி பலகாரம் நான் ஆகலை சேதாரம் இதுக்கு நான் ஆதாரம் அப்படின்னு இந்த வம்பு பிடிச்ச சினேகம் எதிர் இருந்த கவிதை இது தம்பி சிகையாக நல்லா எதிர் இருந்தேன் தப்பா இல்லை அது கூட ரொம்ப விரசமெல்லாம் இல்லை கிளாமர் இருந்தது க்ளாமர் இருக்கணும் அது நான் பார்த்து அந்த பாட்டு பாட்டு பிடிச்சிரு நல்லா இருந்தது அந்த பாப்பா இங்கே வாமான்னு இங்கே வந்து நின்னது கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு அம்மா இல்லைம்மா நீ சேதாரம் ஆகலை பிள்ளை ஓ உட்காருமா இதோட நாள் ரீடியாக்களில் எங்கள் போட்ட உருட்டே இருக்குதான் சார் என் வயசு என்ன என் பேட்டி என் பேட்டி சும்மா ட்ரையாக இருந்தது காமெடிக்காக அதை பண்ணிணேன் அந்த பாப்பா நல்லா சிரிச்சு குலுங்க குலுங்க சிரிச்சு மேடையில் இருந்தவங்க பப்ளிக் எல்லாம் அதை காமெடியாக எடுத்துக்கிட்டாங்க அந்த அந்த மீடியா ரெண்டு மூணு மீடியா மட்டும் என்ன தெரியல வினயம் நான் பொதுவா பெண்களை அவங்க விருப்பம் இல்லாம அடுத்த வரைய கூட மேல படக்கூடாது வரைய கூட விருப்பம் இல்லாமல் வெட்டணும் வரையில வெட்டணும் ஒரு குஷ்பு தங்கச்சி அங்கே பப்ளிக் ஒரு அரை விட்டது ஒருத்தனை நான் மேடையில பேசினேன் தங்கச்சேகா அரைஞ்சது அந்த செருப்படிச்சிருக்கணும் தட்டிட்டான் பெண்ணு அங்கே அடிச்சது அப்ப நான் பப்ளிக் ஆடியோ செருப்பா நடிச்சிருக்க எந்த பெண்களும் எல்லாம் நம்ம கூட போறது எனக்கே பேத்திங்க நான் போய் ஒரு உங்களுக்கே தெரியும் ஒரு சில விஷயம் நடக்கும்போது சில நடிகைகளின் அந்த வாழ்க்கையை பற்றி ஒரு சகோதரர் சொல்லும் போது நான் அதை எதிர்த்து போராடி கமிஷன் ஆபிசர் தான் போனேன் எதிர்ப்பு தெரிஞ்சாலும் சில சகோதரிகள் அவங்க வர வரமாட்டேன்ட்டாங்க ஏன்னா வேற எதனா வெளியிட்டு போறாங்கன்னு அவங்க வரல நான் போனேன் என்ன தாய்மார்களுக்கு இந்த உலகத்தை இந்தியாவை காப்பது தாய் குளம் இன்னைக்கு குடும்ப குடிகார குடும்பத்தை காப்பது தாய் குளம் குழந்தைகளை காத்து படிக்க வைப்பது தாய் குரம் ஒரு தாய் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வீடுகளே இல்லை ஒரு அறுபது சதவீதம் நாற்பது சதவீதம் ஆண்கள் நல்லா தான் இருக்காங்க ஆகவே நாம் நேர்மையாக இருப்போம் தவறு செய்கிறவர்களை கண்டிப்போம் தண்டிக்க வேண்டியது அரசாங்கம் எல்லாவற்றிலும் மன தைரியம் மன உறுதி வேண்டும் இந்த படம் வெற்றி பெற வேண்டும் இந்த நாட்டில் உண்மையான சேவகர்கள் ஏழைக்கு உதவுகிற சேவைகள் அது அரசியல்வாதியோ அதிகாரிகளோ யாரா இருந்தாலும் அவர்கள் நல்லவர்களாக வெற்றி பெற்றவர்களாக சமூக சேவை செய்ய வேண்டும் அதை வலுத்து வலியுறுத்துகிற சேவகர் படம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என நிறைய வேண்டி வாழ்கை படத்தாயிருப்பவர் தாமஸ் வாழ்க கோபிநாத் இயக்குனர் நன்றி வணக்கம்